நண்பர்களே, நம்ம இப்போ இந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா Pininfarina அப்படிங்கிற ஒரு இத்தாலியை சேர்ந்த கார் நிறுவனத்தை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து இத்தாலியை சேர்ந்த ஒரு கார் தயாரிப்பு நிறுவனம். இந்த நிறுவனத்தை வந்து 2015 இந்தியாவுடைய Mmahindra நிறுவனம் வந்து கையகப்படுத்தினாங்க. அவங்களுடைய கட்டுப்பாட்டு கீழே வந்து கொண்டு வந்தாங்க. இந்த Pininfarina நிறுவனத்தை பார்த்தீங்க அப்படின்னா Mmahindra நிறுவனம் வந்து 50 மில்லியன் யூரோ கொடுத்து விலைக்கு வந்து வாங்கினாங்க. இந்த Pininfarina அப்படிங்கிற நிறுவனம் வந்து சுவிட்சர்லாந்தில் நடந்த ஜெனீவாவில் நடந்த ஆட்டோ எக்ஸ்போவில் பார்த்தீங்க அப்படின்னா பட்டிஸ்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காரை வந்து காட்சிக்கு வச்சுருக்காங்க. இந்த கார் பார்த்தீங்கன்னா 2020லிருந்து பயன்பாட்டுக்கு வந்துடும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு எலக்ட்ரிக் கார். இந்த காரில் பார்த்தீங்க அப்படின்னா 120 கிலோவாட் பேட்டரி வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஒவ்வொரு வீல்லையுமே வந்து தனித்தனியாக மோட்டார் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த காருடைய அதிகபட்ச பவர் வந்து 1900 ஹார்ஸ் பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. டாப் ஸ்பீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 350 கிலோமீட்டர் பர் ஹவர் வந்து டாப் ஸ்பீடில் வந்து போக முடியும்னு சொல்லியிருக்காங்க. 450 கிலோமீட்டர் வந்து நம்ம வந்து பயணம் பண்ணலாம். ஒரு முறை சார்ஜ் பண்ணிங்கன்னா மேக்ஸிமம் லிமிட் வந்து 450 கிலோமீட்ரு. இந்த காரில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 செகண்ட் தான். 2 செகண்டில் வந்து 100 கிலோமீட்டர் ஸ்பீடு வந்து உங்களால் வந்து அடைஞ்சிட முடியும். அந்தளவுக்கு வந்து பவர்ஃபுல்லான ஒரு காரு. இது வந்து ஃபார்முலா 1 பந்தய கார்களை விட இந்த கார் வந்து வேகமாக போகக்கூடிய ஒரு காரு. ஏன்னா 2 செகண்ட் தான், அதிலே வந்து 100 கிலோமீட்டர் ரீச் பண்ணிடுது. இந்த கார் வந்து 2020லிருந்து பயன்பாட்டுக்கு வந்துடும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மொத்தமாக வந்து 150 கார்கள் மட்டும்தான் வந்து விற்பனை பண்ணுவோம் அப்படின்னு வந்து Pininfarina நிறுவனம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ வந்து ஃபாஸ்ட்டான கார்கள் அப்படின்னாவே வந்து Ferrari, Lamborghini இந்த மாதிரி வந்து நிறுவனங்கள் தான் நமக்கு வந்து ஞாபகத்துக்கு வரும். அதையும் தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா இந்திய நிறுவனத்தோட கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் வந்து சூப்பரான ஒரு காரை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த விஷயம் வந்து இந்தியர்களுக்கு வந்து பெரிய ஒரு கௌரவம் அளிக்கும் விதத்தில் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோ பற்றின உங்களது எண்ணங்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.